திண்டிவனத்தில் மூட்டை மூட்டையாக அரசு பேருந்தில் மதுபாட்டில்களை கடத்தியவரையும் கடத்தலுக்கு உதவிய அரசு பேருந்து நடத்துனரையும் போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீயணைப்பு நிலையம் அருகே போலீசார் வழக்கமான சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கடலூரில் இருந்து வேலூருக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்று அப்பகுதியில் முன் சென்ற டேங்கர் லாரி மீது மோதி விபத்தில் சிக்கியது. இதையடுத்து போலீசார் அரசு பேருந்தில் இருந்து அனைவரையும் வெளியேற்ற முயற்சி செய்தபோது ஒருவர் ஒருவர் மூன்று பெரிய பார்சல்களை அவசர அவசரமாக காரில் ஏற்ற முயற்சி செய்துள்ளார். போலீசார் அவரை பிடித்து விசாரணை செய்ததில் மூன்று பார்சல்களிலும் நூற்று ஐம்பத்து மூன்று மது பாட்டில்கள் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் அவர் அரக்கோண பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான நவீன் என்பதும் புதுச்சேரியில் இருந்து மது பாட்டில்களை கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவருக்கு உதவியாக இருந்த அரசு பேருந்து நடத்துனர் சந்திரன் என்பவரையும் கைது செய்தனர்.